மாண்புமிகு தமிழக முதல்வர், திராவிட மாடல் ஆட்சியினுடைய தலைவர், தலைவர் கலைஞர் அவர்களை செல்கிற போது போட்டியிட்ட தேர்தலெல்லாம் வென்ற தலைவர் என்று தலைவரை குறிப்பிடுவார்கள். இந்த கழகத்திற்கு தலைவராக பொறுப்பேற்றுக் கொண்டிருந்தது நடைபெற்ற தேர்தலெல்லாம் ஒட்டுமொத்தமாக வெற்றியை பெற்றிருக்கின்ற நம்முடைய தலைவர், திராவிட மாடல் ஆட்சியுடைய தலைவர், நகராட்சி நிர்வாகத்துறையில் இன்றைக்கு பணியாணை வழங்க வந்திருக்கிறார்கள். அவர் சென்னையினுடைய மேயராக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு 2 முறை உள்ளாட்சித்துறை அமைச்சர், துணை முதலமைச்சர், மாண்புமிகு அமைச்சர், முதலமைச்சர், இந்த துறையை பற்றி முழுமையாக தெரிந்த முதலமைச்சர் அவர்தான். இந்த நாட்டை ஆளுகிற மற்ற மாநிலங்களில் இருக்கிற முதலமைச்சர் எல்லாம் முதல் முதலமைச்சராக நாட்டோரால் பாராட்டப்படுகின்ற அத்தனை முதலமைச்சர்களில் முதல்வராக இருக்கின்ற மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களை இருகரம் கூப்பி வருக வருக என்று அன்போடு வரவேற்கிறேன். உற்ற துணையாக எப்படி தலைவர் இளைஞரணி செயலாளர், தொடர்ந்து செயல் தலைவர், பொருளாளர், தலைவர் என்று படிப்படியாக அரசியலில் முன்னுக்கு வந்தது போல நம்முடைய துணை முதலமைச்சர் அவர்கள் முதலிலே சட்டமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினராக இருந்தபோது தமிழகம் முழுவதும் தலைவருடைய சுற்றுப்பயணத்தைப் போல கழகத் தோழர்களையும் பொதுமக்களையும் சந்தித்து இந்த கழகத்தினுடைய அணிக்கு வலு சேர்த்து அதிலிருந்து இளைஞரணி செயலாளராக உருவாகி இளைஞரணி செயலாளரிலிருந்து அமைச்சராக, துணை முதலமைச்சராக ஏற்றுக்கொண்டிருக்கிற பொறுப்பு என்னவென்று சொன்னால், எப்படி தலைவருக்கு எல்லா அதிகாரங்களும் எந்த துறையிலும் இருக்கிற அதிகாரங்களும் இருக்கிறதோ அதுபோல அனைத்து அதிகாரங்களும் அதை ஆய்வு செய்கின்ற பணியை ஸ்பெஷல் இம்ப்ளிமெண்டேஷனுடைய அமைச்சராக மகளிர் சுயஉதவி குழுக்களுக்கு கலைஞரால் ஆரம்பிக்கப்பட்டு தளபதியால் வளர்க்கப்பட்ட மகளிர் சுயஉதவி குழுக்கள் இன்றைக்கு மகத்தொன்னா நிலை அடைந்திருக்கிற அந்த துறையினுடைய முதலமைச்சர் அமைச்சராக நம்முடைய துணை முதலமைச்சர் வந்திருக்கிறார். இன்றைக்கு எங்களுக்கு உற்ற துணையாக இந்த அரசின் சார்பாக துறையின் சார்பாக நடைபெறுகிற பணிகளை அடிக்கல் நாட்டியும் துவக்கி வைத்தும் துறைக்கு வலுவூட்டிக் கொண்டிருக்கின்ற மாண்புமிகு துணை முதலமைச்சர் தம்பி ஐயா உதயநிதி ஸ்டாலின் அவர்களையும் வருக வருக என்று அன்போடு வரவேற்கிறேன். மாண்புமிகு சிறு குறு தொழில்துறை அமைச்சர், வாழ்விட மேம்பாட்டு வாரியத்துடைய அமைச்சர், மாவட்ட கழக செயலாளர், கழகத்திலே நீண்டகாலமாக மாவட்ட கழக செயலாளர், தலைவருடைய அன்புக்கு மிகவும் பாத்திரமான அன்பிற்கினிய நம்முடைய தாமோ அன்பரசன் அவர்களையும் அன்புடன் வருக வருக என்று வரவேற்கிறேன். நம்முடைய மரியாதைக்குரிய மாண்புமிகு சென்னை மாநகரத்துடைய மேயர் அன்பிற்கினிய பிரியாராஜன் அவர்களையும் அன்போடு வருக வருக என்று வரவேற்கிறேன்.
தலைவர் அவர்கள் எவ்வளவு திட்டங்கள் தீட்டி அதை அமைச்சரவையில் பொருட்களாக ஏற்று அதை தந்தாலும் நடைமுறைப்படுத்துவதற்கு தலைவர் அதிகாரிகளை கையாளுகிற விதம் நான் நன்றாக அறிவேன். மிக சிறப்பாக தலைவர்களை, நம்முடைய அதிகாரிகளை மிக சிறப்பாக கையாண்டு இந்த அரசுக்கு உற்ற துணையாக இருக்கிற அதிகாரிகள் மத்தியிலே எங்கள் துறையினுடைய செயலாக இருக்கிற கார்த்திகேயன் IAS அவர்களையும், நம்முடைய சென்னை பெருநகர குடிநீர் வாரியத்தினுடைய தலைவர் நம்முடைய இயக்குனர் வினய் அவர்களையும், நம்முடைய குடிநீர் வடிகால் வாரியத்தினுடைய இயக்குனர் நம்முடைய சமீரன் அவர்களையும், நம்முடைய பேரூராட்சியினுடைய இயக்குனர் பிரதீப் அவர்களையும், அதே போல சென்னை மாநகராட்சியினுடைய ஆணையர் திரு குமரகுருபரன் அவர்களையும், நம்முடைய நகராட்சித்துறையினுடைய இயக்குனர் நம்முடைய இயக்குனர் அவர்கள் ரெட்டி அவர்களையும், நான் மதுசூதன் ரெட்டி அவர்களையும், அதே போல துணை மேயர் அவர்கள், இருக்கிற இயக்குநர்கள், நம்முடைய தலைவருடைய செயலாளர் அன்பிற்கினிய உமாநாத் IAS அவர்களையும், தினேஷ் அவர்கள், நம்முடைய சிறப்பு செயலாளர் தினேஷ் அவர்களையும், அரசு துறை அலுவலாளர் பெருமக்களையும், பணியாணை பெற வருகின்றிருக்கின்ற நம்முடைய தலைவர் அவர்களால் எப்படி பணியாணை பெறுகிறோம் என்று சொன்னால் 38 மாவட்டங்களிலும் யார் முதலாக வந்திருக்கிறார்களோ அவர்களையும் மேலே அழைத்து தலைவர் கையால் அவர்களுக்கு அந்த பணியாணை முதல் மார்க் பெற்றிருக்கிறார்களோ அவர்களுக்கு வழங்க வந்திருக்கிற தலைவர் அவர்கள், மற்றும் இங்கு 2500க்கும் மேற்பட்ட பணியாணை நண்பர்களுக்கு பணியாணை வழங்க இருக்கிறார்கள். அவர்களுடைய பணியாணை வழங்குவதை பெறுவதை காண வந்திருக்கிற இங்கு இருக்கின்ற அலுவலாளர்களுடைய பெற்றோர்கள், உற்றார் உறவினர்கள் எல்லாம் இங்கு வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு பார்க்கலாம், ஒரு நேர்மையான அரசு, தளபதியினுடைய அரசு நேரடியாக எப்படி தமிழ்நாடு TNPSC மூலமாக தேர்ந்தெடுக்கப்படுகிறார்களோ அதில் இம்மி அளவும் குறையாமல் இன்னும் ஒரு கொஞ்சம் கூட எந்த தவறும் நடைபெறவிடக்கூடாது என்று முறையிலே மாண்புமிகு முதல்வர் அவர்கள் உத்தரவிட்டு இந்த பணி ஆணை வழங்கப்படுகிறது. பணி ஆணை பெற வந்திருக்கிறீர்கள். ஆனால் 100க்கும் மேற்பட்ட வழக்குகள், இதை எப்படியாவது தடுத்து விட வேண்டும் என்று இது 3 மாதம் 4 மாத காலத்திற்கு முன்பாகவே இந்த பணி ஆணை வந்திருக்க வேண்டும். எனவே அந்த வழக்குகளை எல்லாம் நம்முடைய திராவிட மாடல் அரசு தளபதியினுடைய தலைமையிலே வென்றெடுத்து இன்றைக்கு உங்களுக்கு இந்த பணி ஆணை வழங்கப்படுகிறது. உங்களுக்கு தெரியும், அரசு துறை அலுவலர்கள் பல்வேறு துறையிலே பணியாற்றுகிறார்கள். ஆனால் அதை எல்லாத்தையும் காட்டிலும் இந்த துறைக்கு உள்ள சிறப்பு, இதுக்கு நீங்கள் தான் தலைவர், நீங்கள் நினைப்பதுதான் அந்த பகுதியிலே நடைபெறும். இந்த வளர்ச்சி மக்களுக்காக, இந்த அரசுக்காக நீங்கள் செய்ய வேண்டிய பணி என்பது ஒரு அதிகாரமிக்க பணியாக இந்த பணியை உங்களுக்கு வழங்க இருக்கிறார்கள். எனவேதான் வந்திருக்கிறவர்கள் இந்த அரசுக்கு, நம்முடைய முதல்வருக்கு நீங்கள் இன்னும் 20-30 ஆண்டு காலம், 30-35 ஆண்டு காலம் பணியாற்றப் போகிறீர்கள். இந்த பணியை உங்களுக்கு வழங்கியது நீங்கள் படித்தது நீங்களாக இருக்கலாம், ஆனால் பணியை வழங்கியது நம்முடைய தளபதி என்பதை மறவாமல் இந்த அரசுக்கு ஆதரவாக இருக்க வேண்டும் என்று அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்த துறையிலே தலைவர் அவர்கள் கிட்டத்தட்ட மேயராக 2 முறை தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்கள். மேயராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்தாலும் கிட்ட உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்திருக்கிறார்கள். அவருக்கு அனைவரும் தெரியும். குடிநீர் வடிகால் வாரியம் என்பது இந்த துறையிலே ஒரு அங்கமாக இருக்கிறது. சென்னை குடிநீர் வழங்கல் துறை இந்த துறையிலே அங்கமாக இருக்கிறது. நகராட்சி துறை இருக்கிறது, பேரூராட்சி துறை இருக்கிறது. இந்த குடிநீர் வழங்குவது தமிழ்நாட்டிலே நம்முடைய முதல்வர் அவர் எங்களுக்கு உத்தரவிட்டது, அனைத்து மக்களுக்கும் பாதுகாக்கப்பட்ட குடிநீர் வழங்கப்பட வேண்டும் என்று உத்தரவிட்டு 1971 நம்முடைய ஒப்பற்ற தலைவர் கலைஞர் அவர்களால் ஆரம்பிக்கப்பட்ட தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியம் தலைவர் அவர்கள் 2000 பொறுப்பேற்கின்ற போது, நம்முடைய இப்போது தலைவர் அவர்கள் பொறுப்பேற்கின்ற வரை தமிழ்நாட்டிலே 4,28,00,000 மக்களுக்கு மட்டும்தான் பாதுகாக்கப்பட்ட குடிநீர் வழங்கப்பட்டது. நான் விரிவாக சொல்வது நேரமாகும். கிட்டத்தட்ட இப்போது நம்முடைய முதல்வர் அவர்களுக்கு வந்து அமர்ந்திருக்கிற வரை இதுவரை கிட்டத்தட்ட இந்த 2-3-4 ஆண்டு காலத்தில் மட்டும் பாதுகாக்கப்பட்ட குடிநீர் 4.25 கோடியிலிருந்து கிட்டத்தட்ட 6.5 கோடி மக்களுக்கு பாதுகாக்கப்பட்ட குடிநீர் வழங்குவது நம்முடைய முதலமைச்சர் அவருக்கான நிதியை தந்த அந்த பணியை செய்திருக்கிறார்கள். அதே போல சென்னை குடிநீர் வாரியம், வடிகால் வாரியம், சென்னை குடிநீர் வழங்குகிற வாரியம் மெட்ரோ வாட்டர் கிட்டத்தட்ட நம்முடைய பொறுப்பேற்கின்ற போது 870 MLD Trichy சென்னைக்கு கொடுத்தால் அது பெரிய காரியம். இன்றைக்கு 1250 MLD கொடுக்கிற அளவுக்கு நாங்கள் குடிநீர் திட்டத்தை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வளர்த்தெடுத்திருக்கிறார்கள். இன்னும் ஒரு வார காலத்தில் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் காலத்தில் உருவாக்கப்பட்ட செம்பரம்பாக்கம் கூட்டு குடிநீர் திட்டம் 250 MLD தான் இதுவரை தரப்பட்டு வந்தது. இப்போது 540 MLD கொடுக்கிற வரை இப்போது ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. அனைத்து ஏற்பாடுகளும் தயார். நம்முடைய முதலமைச்சர் வந்தான் சென்னை மாநகரத்திலே 1500 MLD தண்ணீர் கொடுக்கிற வரை நம்முடைய முதலமைச்சருடைய காலத்தில் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அதையும் முதலமைச்சர் தான் ஆரம்பிக்க வைத்திருக்கிறார்கள். இதையெல்லாம் காட்டில் ஒன்று சொல்லலாம். வீராணத்தில் வருகிறது, செம்பரம்பாக்கம் வருகிறது, புழல் வருகிறது, பூண்டியிலே தண்ணீர் வருகிறது, தேர்வாய்க்கண்டியிலே தண்ணீர் வருகிறது. ஆனால் ஒரு எந்த இடத்திலாவது ஒரு இடத்திலே தாமதம் விட்டு விட்டால் குடிநீர் அந்த பகுதி மக்களுக்கு கிடைக்காது என்ற காரணத்தால் நம்முடைய முதலமைச்சர் சென்னையை சுற்றி எப்படி சுற்றுச்சாலை அமைக்கிறோமோ அப்படி சுற்று மெயின் ரிங் மெயின் ஒன்று போடுவதற்கு 2500 கோடி ரூபாய் நம்முடைய தலைவர் அவர்கள் தந்திருக்கிறார்கள். எனவே சீரான குடிநீர் எல்லா மக்களுக்கும் தருகிற வகையிலே அந்த திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது.
தலைவர் அவர்கள் மாநகராட்சியினுடைய மேயராக இருந்தார். அவருடைய பொறுப்பேற்கின்ற போது 10 மாநகராட்சிகள், இப்போது தமிழ்நாட்டில் 24 மாநகராட்சிகள் இருக்கிறது, 138 நகராட்சிகள் இருக்கிறது, 480 பேரூராட்சிகள், 490 பேரூராட்சியாக மாற இருக்கிறது. கிட்டத்தட்ட 60% மக்கள் நகர்ப்புற மக்களாக அவருக்கு தேவையான கல்வி அறிவு பள்ளிகள், அவர்களுக்கு தேவையான மருத்துவ உதவி செய்வதற்கு மருத்துவமனைகள், அதே போல நடக்க சாலைகள் அனைத்தும் மின்சாரம் தருவதை போல கிட்டத்தட்ட 15 லட்சம் LED விளக்குகள் கிராமங்கள் தோறும் நகரங்கள் தோறும் அதை நம்முடைய முதலமைச்சருடைய காலத்தில் தான் வழங்கப்பட்டிருக்கிறது. சொன்னால் நிறைய நாள் சொல்ல முடியும். நான் நிறைய நேரம் எடுத்துக்கொண்டிருக்கிறேன் என்று கருதுகிறேன். எனவே வந்திருக்கிற நமது நண்பர்கள் பொறுப்பை சிறப்பாக ஏற்பாடு செய்து பொறுப்பை செய்து இந்த அரசுக்கும் தலைவருக்கும் இந்த துறைக்கும் நல்ல ஒரு வாய்ப்பை நல்லபடி நடந்து மக்களுக்கு பணியாற்றவும் தலைவருக்கு நல்ல பெயர் வாங்கவும் நீங்கள் என்றைக்கும் பணியாற்ற வேண்டும் வேண்டும் என்று உங்களை எல்லாம் அன்போடு கேட்டு மீண்டும் ஒரு முறை அனைவரையும் வருக வருக என்று அன்போடு வரவேற்று அமைகிறேன். வணக்கம், நன்றி.
மிக்க நன்றி ஐயா. தமிழ்நாட்டு மக்கள்.